டிஎன்பிஎஸ்சி குரூப் நான்கு வினாத்தாளின் கடினத்தன்மையை வெளிப்படுத்தும் விதமாக பல்வேறு மீம்கள் எக்ஸ் தளத்தில் வைரலாகி வருகின்றன. தேர்வு முடிஞ்சதும் மண்டைக்குள்ள ஒண்ணுமே இல்ல என்ற கேப்ஷனுடன் காலியான மண்டையோட்டின் படத்தையும், இதுக்கு ஏன் நான் படிச்சேன் என்ற கேள்வியுடன் ஒரு சோகமான முகபாவனையையும் பலரும் பதிவிட்டு வருகின்றனர். சிலர் அடுத்த வருஷம் குரூப் நான்கு க்கு படிக்கிறதுக்கு பதிலா மீம் கிரியேட்டர் கோர்ஸ் சேர்ந்துடலாம் போல என்றும் நகைச்சுவையாக குறிப்பிட்டுள்ளனர். வடநாட்டுக்காரனுக அரசு தேர்வு எழுதி உள்ள வரானுகன்னு தமிழ கட்டாயமாக்க சொன்னா, நீங்க என்னடா தமிழ்நாட்டுக்காரனே தமிழ எழுத முடியாத மாதிரி கேள்விகள் கேட்டு வச்சிருக்கீங்க என்று தேர்வர்கள் புலம்புகின்றனர். கணித பிரிவும் பலருக்கு சிம்ம சொப்பனமாக இருந்துள்ளது. எக்ஸ் மதிப்பை கண்டுபிடிக்கச் சொன்னாங்க, என் லைஃப்ல எக்ஸ் ஐயே மறக்க முடியல, இதுல கணக்குல வேற எக்ஸா என வேடிக்கையான பதிவு அனைவரையும் சிரிக்க வைத்துள்ளது. பொது அறிவு பிரிவில் கேட்கப்பட்ட நுணுக்கமான கேள்விகள் என் பொது அறிவே போச்சுடா சாமி என பலரையும் புலம்ப வைத்துள்ளது. தேர்வு முடிந்தவுடன் வழக்கம்போல் கட் ஆஃப் எவ்வளவு இருக்கும் என்ற கேள்விகள் அனல் பறக்கின்றன. இந்த வாட்டி கட் ஆஃப் பூஜ்ஜியமா இருந்தாலும் ஆச்சரியப்படமாட்டேன் என பயனர் விரக்தியாக பதிவிட, மற்றொருவர் கட் ஆஃப் எவ்வளவுன்னு தெரியல, ஆனா இங்கேயே தூங்கிரலாம் போல இருக்கு என தேர்வின் களைப்பை பற்றி கூறியுள்ளார். வினாத்தாளின் அமைப்பு குறித்தும் பலரும் கருத்து தெரிவித்துள்ளனர். குறிப்பாக சில கேள்விகளுக்கு கொடுக்கப்பட்ட நான்கு விடைகளும் ஒன்றையொன்று ஒத்திருந்ததாகவும், சரியான விடையை கண்டறிவது மிகவும் குழப்பமாக இருந்ததாகவும் குறிப்பிட்டுள்ளனர். எல்லா கேள்விக்கும் ஆப்ஷன் சி சி மாதிரி தெரிஞ்சுச்சு, கண்ணை மூடிக்கிட்டு சி போட்டா கூட ஒரு பத்து மார்க் வந்திருக்கும் போல என ஒருவர் கிண்டலடிக்க, மற்றொருவர் விடை தெரியலனா option A B C D நாலுமே கன்ஃபியூஸ் பண்ணும், ஆனா இந்த தேர்வுல நாலு ஆப்ஷனுமே சரியான பதில் மாதிரி இருந்துச்சு என்று எழுதியுள்ளார். தேர்வின் கடினத்தன்மை காரணமாக பல தேர்வர்கள் தங்களின் அடுத்தகட்ட நடவடிக்கைகள் குறித்தும் யோசிக்கத் தொடங்கியுள்ளனர். சிலர் இனிமே குரூப் நான்குக்கு படிக்கிறதை விட்டுட்டு கம்ப்யூட்டர் கிளாஸ் போயிடலாம்னு இருக்கேன் என்று பதிவிட, வேறு சிலர் டிஎன்பிஎஸ்சி படிக்கிறதுக்கு பதில் பேஸ்புக்ல மீம் கிரியேட் பண்ண ஆரம்பிச்சா நல்லா சம்பாதிக்கலாம் போல என நகைச்சுவையாக குறிப்பிட்டுள்ளனர். இன்றைய தேர்வின் கடினத்தன்மை பலரை சோர்வடையச் செய்திருந்தாலும், ஒரு சில நெட்டிசன்கள் நம்பிக்கையூட்டும் பதிவுகளையும் பகிர்ந்துள்ளனர். ஒரு தேர்வு வாழ்க்கையை தீர்மானிக்காது, அடுத்த முயற்சிக்கு தயாராவோம் என ஒரு பயனர் பதிவிட்டுள்ளார்.